அத்தியாயம் நாநூற்று ஐம்பத்திரண்டு சூரியன் மற்றும் நிலவு தெய்வீக நத்தை கேடயம் பாகம் மூன்று. நாம் புறப்படுகிறோம். மாலை சூரிய ஒளியை பயன்படுத்தி லாங் ஹவோசென் ஒரு திசையைச் சுட்டிக்காட்டி தன் தோழர்களை அங்கு பறந்து செல்ல வழிநடத்தினான். ஏழு பேர் மற்றும் நான்கு புனித காவலர்கள் கொண்ட இந்த குழு பதினொரு ஒளிப்புள்ளிகளாக உருவெடுத்து இரண்டு கிலோமீட்டர் உயரத்தில் பறந்தனர். அவர்களின் பார்வையில் இருந்து வானவெளி விரைவாக மறைந்தது. லாங் ஹவோசென் பதினாறு பயங்கர பணிகளை ஏற்றபோது ஒரு வருடத்திற்கு மேல் இந்த பயணத்தில் செலவிட திட்டமிட்டிருந்தான். அனைத்து பணிகளையும் முடிக்க வேண்டிய அவசியமில்லை என்றாலும் பயணத்தை நீட்டிக்க முடிவு செய்திருந்தான். இப்போது பல மாதங்களுக்குப் பிறகு அவர்கள் அனைத்து பணிகளையும் முடித்து ஒரு பேய் கடவுள் தூணை அழித்து பயணத்தில் ஏராளமான பொக்கிஷங்களையும் பெற்றிருந்தனர். ஆனால் இந்த மாதங்களில் அவர்கள் செலுத்திய விலையும் குறைவல்ல. உயிருக்கும் மரணத்திற்கும் இடையே பல முறை தவித்தனர். லாங் ஹவோசெனும் கையேறும் பேய்களின் கைகளில் உயிரிழக்கும் நிலைக்கு அருகில் வந்தனர். இறுதியாக கையேர் தன் நினைவுகளை இழந்தாள். இந்த மாதங்கள் அவர்களுக்கு ஆண்டுகளைப் போல உணரப்பட்டன. இந்த அனுபவங்களால் அனைவரும் பெரிதும் முதிர்ச்சியடைந்தனர். லாங் ஹவோசென் தன் குழுவை வடக்கு நோக்கி வழிநடத்தியதற்கு காரணம் இல்லாமல் இல்லை. ஆண்ட்ரோ மாகாணத்தை விட்டு வெளியேற இந்த பாதையை தேர்ந்தெடுத்ததன் மூலம் முக்கிய பேய் படைகளிடமிருந்து தங்களை விலக்கி வைத்திருக்க முடியும். ஏனெனில் மத்திய பேய் மாகாணம் தெற்கில் இருந்தது. பேய் கடவுள் மன்னர் அல்லது வேறு பேய் கடவுள் ஆண்ட்ரோமாலியஸின் மரணத்தையோ அல்லது அவனது தூணின் அழிவையோ உணர்ந்தால் தெற்கிலிருந்து வலிமையான பேய்களை அனுப்புவார்கள். தெற்கு அல்லது மேற்கு வழியாகச் சென்றால் இந்த வலிமையான எதிரிகளை நேருக்கு நேர் சந்திக்க நேரிடும். வடக்கு நோக்கிச் செல்வதன் மூலம் மட்டுமே இந்த ஆபத்தை தவிர்க்க முடியும். சோகத்தின் சதுப்பு நிலத்தில் நுழைவதற்கு முன் லாங் ஹவோசென் பின்வாங்கும் பாதையை கவனமாக தேர்ந்தெடுத்திருந்தான். முதலில் வடக்கு நோக்கிச் சென்று பின்னர் குளிர்ந்த வடக்கு பிரதேசங்களை அடைந்தவுடன் மேற்கு நோக்கி திரும்புவது என்று திட்டமிட்டான். இந்த முறை அவர்களின் இலக்கு எக்ஸார்சிஸ்ட் மலைப்பாதை. இது கோவில் கூட்டணியின் வடக்கில் அமைந்திருந்ததால் இது பெரிய சுற்று வழியாக இருந்தாலும் மிகவும் பாதுகாப்பான பாதையாக இருந்தது. நிச்சயமாக நீண்ட நேரம் பறப்பதை தொடர முடியாது. ஒரு மணி நேர பறப்பு மிகவும் ஆற்றல் செலவு செய்யும், மேலும் பேய்களுக்கு கண்டறியும் திறன்கள் உள்ளன. ஆனால் இப்போது அவர்கள் கண்டத்தின் கிழக்கு கடற்கரையில் பேய் பிரதேசத்தின் உட்பகுதியில் இருந்தனர். இந்த பகுதியில் கண்காணிப்பு மிகவும் தளர்வாக இருந்தது. குறிப்பாக சோகத்தின் சதுப்பு நிலத்தின் மேல் பகுதியை யாரும் கண்காணிக்கவில்லை. முழு வேகத்தில் பறந்து அரை மணி நேரத்திற்கு பிறகு ஆறாவது நிலையில் உள்ள லாங் ஹவோசெனின் தோழர்கள் தங்கள் வரம்பை எட்டினர். அதிர்ஷ்டவசமாக இந்த நேரம் சதுப்பு நிலத்தை விட்டு வெளியேற போதுமானதாக இருந்தது. அவர்கள் தரையிறங்கியபோது இரவு ஆழ்ந்திருந்தது. ஆனால் லாங் ஹவோசென் தன் தோழர்களுக்கு நீண்ட இடைவேளை அளிக்கவில்லை. ஆற்றலை மீட்டெடுக்க சிறிது நேரம் மட்டுமே கொடுத்து லின் சின்னால் தயாரிக்கப்பட்ட மாத்திரைகளையும் பயன்படுத்தினர்.
பின்னர் உடனடியாக பயணத்தை தொடர்ந்தனர், வடக்கு நோக்கி விரைந்தனர். தரையிறங்கியவுடன் லாங் ஹவோசென் நான்கு புனித காவலர்களை மீண்டும் அழைத்து, அனைவரையும் மூன் பேய்களாக மாறுவேடம் போட வைத்து பகலிரவு பயணத்தை வேகமாக தொடர்ந்தனர். கிழக்கு பிரதேசத்தில் பாதுகாப்பு உண்மையில் தளர்வாக இருந்தது. ஹான் you than demonic ஐயை அழைத்து உண்மையின் கண்கள் மூலம் பாதையை ஆராய்ந்தான். பேய்கள் வசிக்கும் பகுதிகளை முடிந்தவரை தவிர்த்து பயணம் சுமூகமாக நடந்தது. ஐந்து நாட்கள் வடக்கு நோக்கி சென்றபின் வெப்பநிலை குறையத் தொடங்கியது. அறுபத்து நான்காவது தளபதி நிலை பேய்வேட்டை குழு வடக்கு பிரதேசத்தின் முனையை அடைந்திருந்தது. இப்போது லாங் ஹவோசென் திசையை மாற்றி மேற்கு நோக்கி செல்லத் தொடங்கினான். அடுத்த பதினைந்து நாட்கள் பயணம் ஆச்சரியமாக சுமூகமாக இருந்தது. பாதையில் இரண்டு அடர்ந்த பேய் மாகாணங்களை கடந்தாலும் எந்தவித பிரச்சனையும் ஏற்படவில்லை. பெரிய பேய் படைகளையும் சந்திக்கவில்லை. இரவு வந்தது. அனைவரும் நெருப்பு மூட்டி உணவு சுட்டனர். லாங் ஹவோசென் அமர்ந்து புருவங்களைச் சுருக்கி ஏதோ ஆழ்ந்த சிந்தனையில் இருந்தான். சிமாசியன் சிரித்து, தலைவா, என்ன ஆயிடுச்சு? நம்ம திரும்பி போற வழி இவ்வளவு சுமூகமா இருக்கு, இன்னும் என்ன கவலை? நாளை மதியத்துக்குள்ள மனிதர்கள் மற்றும் பேய்களின் எல்லையை அடைஞ்சிடுவோம். எல்லையை கடந்தா எக்ஸார்சிஸ்ட் மலைப்பாதையை அடையலாம். லாங் ஹவோசென் தலையை ஆட்டி, எல்லாருக்கும் இது கொஞ்சம் விசித்திரமா இல்லையா? நாம திரும்பி போற வழியில் தாழ்ந்த, சுற்றி வளைஞ்ச பாதையை தேர்ந்தெடுத்தோம், ஆனா இது கொஞ்சம் அதிகமா சுமூகமா இருக்கு இல்லையா? பேய்களின் எண்ணிக்கை இவ்வளவு அதிகமா இருந்தும் ஒரு பேய் படையை கூட சந்திக்கலை. இது உண்மையிலேயே அசாதாரணம். நாம இப்போ வரை பல மாகாண எல்லைகளை கடந்துட்டோம். நாம எல்லையை நெருங்க நெருங்க உணவு விநியோகம் அதிகமாகுது. பேய்கள் இங்கு பெரிய படைகளை நிறுத்தியிருந்தாலும் இவ்வளவு உணவு விநியோகம் அதிகமில்லையா? ஹான் you, long ஹவோசெனின் சிந்தனைக்கு நெருக்கமாக இருப்பவன், உடனே பதிலளித்தான், தளபதி, பேய்கள் மனிதர்களுக்கு எதிராக ஏதோ பெரிய திட்டத்தை தீட்டுறாங்கன்னு சொல்றீங்களா? லாங் ஹவோசென் தலையசைத்து, மிகவும் சாத்தியம். அவங்க இங்கு எவ்வளவு உணவு கொண்டு வந்திருக்காங்கன்னு இன்னும் தெரியலை, ஆனா இவ்வளவு அடர்ந்த உணவு விநியோகம் அரிது. இந்த முறை அவங்க கொண்டு வரும் படைகள் மிக பெரியதாக இருக்கலாம், நாம முதல் பயணத்தில் சந்தித்தவற்றை விடவும் பெரியதாக இருக்கலாம். சிமாசியன் கோபமாக சிரித்து, இது ஒரு நல்ல வாய்ப்பு இல்லையா? அவங்களை சந்திக்கிறோம், சில பேய்களை அழிச்சிடலாமே. போர்ப்பணிகள் தான் மிகச் சிறந்தவை. நமக்கு பின்னால் ஆதரவு இருக்கு, போர்க்களத்தில் நட்பு உதவி இருக்கு, கவலையில்லாமல் முழு வீச்சில் போராடலாம். அறுபத்து நான்காவது தளபதி நிலை பேய் வேட்டை குழு முதல் எக்ஸார்சிஸ்ட் மலைப்பாதை பயணத்துடன் ஒப்பிடும்போது இப்போது மிகவும் வலிமையாக இருந்தது.
சிமாசியனின் வார்த்தைகள் குழுவின் உற்சாகத்தை உயர்த்தின. லாங் ஹவோசன் உத்தரவிட்டான், ஹான் யூ, இன்று முதல் உன் டிமானிக் ஐயை பருந்து கண்ணையும் உண்மையின் கண்களையும் இயக்கவை. எல்லாரும் விழிப்புடன் இருங்க. இன்று இரவும் நாளையும் இங்கு ஓய்வு எடுக்கப் போறோம். தொடர்ந்து வேகமா பயணம் செய்ததால் எல்லாரும் களைப்பா இருப்பீங்க. எக்ஸார்சிஸ்ட் மலைப்பாதையில் பேய்கள் தாக்கலாம்னு இருக்கு, அதனால இங்கு முழு உற்சாகத்தோடு திரும்புற வரை ஓய்வு எடுக்கலாம். எல்லையை கடப்பது சுலபமா இருக்காது. சோகத்தின் சதுப்பு நிலத்தை விட்டு வெளியேறியதிலிருந்து அவர்கள் நேரத்தை வீணாக்கவில்லை. எல்லாரிடமும் இன்னும் கொஞ்சம் ஆற்றல் இருந்தாலும் தினமும் முழு வேகத்தில் பயணித்ததால் குழு மிகவும் களைத்திருந்தது. குறிப்பாக பேய் பிரதேசத்தில் இருந்ததால் எப்போதும் உஷாராக இருக்க வேண்டியிருந்தது. அதனால் அனைவரும் சோர்வடைந்திருந்தனர். சூடான உணவு எடுத்த பிறகு லாங் ஹவோசென் அருகில் இருந்த கையேரை பாசமாக பார்த்து மன அமைதி அடைந்தான். கடந்த சில நாட்களில் கையேர் அவனிடம் மிகவும் நெருக்கமாக இருந்தாள். நினைவுகளை இழந்த புதிதில் இருந்த பயம் குறைந்து மற்றவர்களுடன் பழக ஆரம்பித்திருந்தாள். மகிழ்ச்சியளிக்கும் விஷயம், அவளது திறன்களை மீண்டும் பயன்படுத்தும் ஆற்றல் படிப்படியாக திரும்பி வந்தது. அவளது கட்டுப்பாடு இப்போது எண்பது சதவீதத்திற்கு மேல் திரும்பியிருந்தது. அவளது முன்னேற்றம் சீராக நடந்து கொண்டிருந்தது. கையேரின் பெற்றோரையும் உறவினர்களையும் சந்திப்பது அவளது நினைவுகளை மீட்டெடுக்க உதவும் என்று லாங் ஹவோசென் நம்பினான். சூரியன் மற்றும் நிலவு தெய்வீக நத்தையின் ஆசீர்வாதத்திற்கு பிறகு லாங் ஹவோசெனின் மனம் மிகவும் உறுதியாக இருந்தது. பல ஆண்டுகளாக அவன் கட்டுப்படுத்திய எதிர்மறை உணர்வுகள் முற்றிலும் துடைக்கப்பட்டு ஒளியின் வாரிசாக அவனது தூய இதயம் மீண்டும் திரும்பியது. இது அவனது சிந்தனையை மேலும் தெளிவாக்கியது, முதிர்ச்சியை வலுப்படுத்தியது, மனநிலையை உறுதியாகவும் அமைதியாகவும் ஆக்கியது. கையேர் லாங் ஹவோசெனின் பார்வையை உணர்ந்தவளாக அவனை பார்த்து மென்மையாக புன்னகைத்தாள். லாங் ஹவோசென் திகைத்தான். கையேரின் இந்த நிலை மோசமாக இல்லை என்று உணர்ந்தான். நினைவுகளை இழந்தாலும் அவளது குழந்தை பருவத்தின் வலிமிகுந்த நினைவுகளும் அழிந்திருந்தன. ஆனால் எப்போது அவளுடன் முன்பு இருந்த நெருக்கத்தை மீண்டும் பெற முடியும் என்று அவனுக்கு ஏக்கம் இருந்தது. அவளை அணைத்து கொள்ள எவ்வளவு ஆசை. ஒரு இரவு மற்றும் முழு நாள் ஓய்வு எடுத்த பிறகு அறுபத்து நான்காவது தளபதி நிலை பேய்வேட்டை குழு உற்சாகமாக உணர்ந்தது. பேய் பிரதேசத்திற்கு வந்த நாளிலிருந்து ஜாக்ஸ் நகரில் குழு பிரிவில் இருந்த காலம் தவிர இதுவே அவர்கள் முதல் முறையாக இவ்வளவு அமைதியான ஓய்வு பெற்றது. நாள் முடிந்து இரவு மெல்ல வந்தது. லாங் ஹவோசென் இந்த நேரத்தில் தன் தோழர்களுடன் மீண்டும் பயணத்தை தொடங்கினான். எல்லையை நோக்கி சென்றனர். டிமானிக் ஐயின் உதவியுடன் மிகவும் கவனமாக முன்னேறினர். தொலைவில் பேய்களின் முகாம்கள் தெரிந்தன. அவர்கள் காட்சியை மேலிருந்து ஆராயும் அளவுக்கு நெருங்கியபோது அனைவரும் அதிர்ச்சியடைந்தனர். அவர்களின் முகங்கள் உடனே வாடின. கடைசியாக பார்த்ததை விட இந்த பேய் முகாம்கள் மூன்று மடங்கு பெரிதாக இருந்தன. பேய்களில் நடுத்தர மற்றும் உயர்நிலை பேய்கள் மட்டுமே முகாம்களில் தங்க முடியும். கீழ்நிலை பேய்களான இரட்டை கத்தி பேய்கள் வனப்பகுதியில் மட்டுமே தங்க முடியும்.
எக்ஸார்சிஸ்ட் மலைப்பாதையை ஒட்டிய முகாம்கள் முதலில் சிறியவை அல்ல, ஆனால் இப்போது மூன்று மடங்கு பெரிதாகி, அவர்களின் படை ஒரு மில்லியனை தாண்டியிருக்க வேண்டும். பேய்கள் தங்கள் முழு இனத்தையும் ஆயுதமேந்தினாலும், ஒரு மில்லியன் பேய்களை கொண்ட படை பயங்கரமானது. அதையும் தாண்டி, மிகவும் அதிர்ச்சியளித்தது இந்த எண்ணிக்கை அல்ல. தொலைவில் முகாமை ஆராய்ந்தபோது, எட்டு வெவ்வேறு வண்ண ஒளிகள் வானத்தை நோக்கி எழுவதை தெளிவாகக் கண்டனர். பேய் கடவுள் தூண்கள். எட்டு தூண்கள், அதாவது எட்டு பேய் கடவுள்கள் முகாமை கண்காணித்தனர். மேலும், இரண்டு தூண்களில் இருந்து வெளிப்பட்ட ஒளி மிகவும் தீவிரமாக இருந்தது. அவை சாதாரணவை இல்லை, முதல் பத்து பேய் கடவுள்களுக்கு உரியவை. பேய்கள் என்ன செய்ய திட்டமிடுகின்றன? முழு அளவிலான தாக்குதலா? லாங் ஹவோசெனின் குழுவில் உள்ள அனைவருக்கும் இதே எண்ணங்கள் இருந்தன. இந்த முடிவில்லாத முகாம்களைக் கண்டு, லாங் ஹவோசென் ஆழ்ந்த சிந்தனையில் ஆழ்ந்தான். மற்றவர்கள் அமைதியாக இருந்து, அவனது முடிவுக்காக காத்திருந்தனர். ஒரு மில்லியன் பேய்களின் படை, எட்டு பேய் கடவுள்களால் மேற்பார்வையிடப்பட்டது. இதை வேறு எப்படி விவரிக்க முடியும்?